வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியோடு சந்திக்கின்றோம். இது சுவிட்சர்லாந்து தழுவிய சுவிட்சர்லாந்து செய்தியாக அமைகிறது. அதுவும் பாசல் ஸ்டட், பாசல் லேண்ட் எனப்படுகின்ற இந்த இரண்டு இடங்களிலேயும் அரச உதவி, அதாவது சோசல் மணி, சோசல் காசு எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய சட்டம் ஒன்றை இயற்றியிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் பிற நாடுகளுக்கு உல்லாச பிரயாணியாக டூரிஸ்டாக செல்ல முடியாது. அத்தோடு கூட அயலிலே இருக்கின்ற நாடுகளுக்கு கூட சென்று பொருட்களை வாங்கி வர முடியாது என்ற ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். இதனால் அவர்கள் பாதிக்கப்பட இருப்பது உண்மையாக இருக்கிறது. காரணம், பாசல் அந்த இரண்டு இடங்களிற்கும் அருகே பிரெஞ்சு போர்டர் மற்றும் ஜெர்மன் போர்டர் இருக்கிறது. அதிகமான மக்கள் ஜெர்மனுக்குள்ளேயும் பிரான்சுக்குள்ளேயும் சென்றுதான் இந்த அகதி காசு எடுப்பவர்கள், அதாவது இந்த அரச உதவியோடு இருப்பவர்கள் பொருட்களை வாங்கி தங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் அறிந்த உண்மை. அது தமிழர்களாக இருந்தாலும் சரி, வேறு நாட்டவர்களாக இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாந்து பிரஜைகளாக இருந்தாலும் சரி, அருகிலே இருக்கின்ற அந்த பிரான்சுக்குள்ளே போயோ ஜெர்மனுக்குள்ளே போயோ அவர்கள் அந்த பொருட்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். வாங்கி தங்களுடைய வாழ்வாதாரத்தை அந்த குறைந்தபட்ச வருமானத்தோடு குறைந்தபட்ச வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் அறியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே இவர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு பேரிடியாகவும் ஒரு பெரிய ஒரு துன்பமாகவும் அவர்களுக்கு இருக்கும் என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இது வடநாட்டவர்களுக்கு மாத்திரமல்ல, சுவிஸ் பிரஜையாக இருப்பவர்களுக்கும் அரச உதவி பெற்றுக் கொண்டிருப்பார்களாக இருந்தால் இவர்கள் பிற நாட்டுக்கு உல்லாச பிரயாணிகளாக போவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அருகே உள்ள நாடுகளிலேயும் சென்று அவர்கள் பொருட்களை வாங்கி வருவதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த துன்பகரமான செய்தியை நாங்களும் கவலையோடு உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை Lanka4 ஊடகம் காவி வரும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.